ஹலோ வியூவர்ஸ், தளபதி விஜய் தற்பொழுது கோட் படத்தில் நடித்து வருகிறார். அடுத்ததாக தளபதி 69 படத்தை ஹெச் வினோத் இயக்குகிறார். இந்த படத்தின் தயாரிப்பாளர் யார் என்பது பற்றி இரு பிரபலங்கள் பேசியிருக்கிறார்கள். தளபதி விஜயின் அடுத்த படத்தை ஹெச் வினோத் தான் டைரக்டர். ஆனால் அந்த படத்தோட தயாரிப்பாளர் யாருன்னே தெரியாம இருக்கு. இதற்கு நடுவில் பலவிதமான செய்திகள் எல்லாம் வெளியில் வருகின்றது. விஜய்க்கு நிர்வாகியாகவும் அவருடைய கால்ஷீட்டை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜெகதீஷே அந்த படத்தை தயாரிக்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டு இருக்கிறது. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு தயாரிப்பாளர் தனஞ்சயனிடம் பிரபல விமர்சகரும் தயாரிப்பாளருமான சித்ரா லக்ஷ்மணன் கேட்டார். அதற்கு தனஞ்சயன், இது பற்றி நிறைய விஷயங்கள் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. தயாரிப்பாளர் லலித் பேரும் வந்தது. கர்நாடகாவில் இருந்தே KVN production பேரும் வந்தது. விஜய் சாரை பொறுத்தவரை அடுத்த கட்டமாக வரப்போற தன்னோட படம் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் இருக்கணும். அவருடைய அரசியல் கொள்கைக்கு இந்த படம் உதவியாக இருக்கணும். தயாரிப்பாளரோட தலையீடு இருக்கக்கூடாது. இந்த படம் எலெக்ஷனுக்கு 6 மாதத்திற்கு முன்னாடி வந்துடும். ரமணா படம் விஜயகாந்துக்கு பெரிய அரசியல் சப்போர்ட்டா அமைஞ்சது. அந்த மாதிரி தான் விஜயும் எதிர்பார்க்கிறார். எனக்கு தெரிஞ்சு அவர் தன்னோட டீமோட போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். தயாரிப்பு மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், அதுக்கு செலவு பிரச்சனையே கிடையாது. அதுக்கு அவர் சேலரி வாங்க மாட்டார். விஜய் சாரோட படத்திற்கு டிஜிட்டல் ரைட்ஸுக்கு ஒரு தொகை உடனே போயிடும், சேட்டிலைட்டுக்கும் போயிடும். அதுல இருந்து வர அட்வான்ஸையே அந்த படத்தை முடிச்சிடலாம். அதுக்கு அப்புறம் கூட விஜய்க்கு சம்பளம் கொடுத்துக்கலாம். அதனால இது அவரோட டீம்ல இருந்து தான் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு இந்த கடைசி படம் அரசியல் இறங்குறதுக்கு முன்னாடி அவர் டீமுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு யாரும் தயாரிக்க முன் வந்தால் அவர் மறுத்து விடுவார். அரசியலுக்கு பின்னாடி வேணா வேற படங்கள் இருக்கலாம். இவ்வாறு அவர் தெரிவித்து உள்ளார்.